மக்களை இந்த படத்தை பாருங்கள். நேற்று நைட்டு Soundharyaவும் Jacquelineும் பேசுகிறாங்க. Soundharya எவ்வளோ தூரம் வந்து கீழே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஜாக்லினுக்காக போக முடியுமோ அவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகிறாங்க. ஆனால் அந்த ஜாக்லின் என்ன பண்ணுது அப்படின்னா, Soundharya பேரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்ன கான்வர்சேஷன் பேசுகிறாங்க அப்படின்னா, மச்சான் இந்த வீட்டில் வந்து நீ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான், Soundharya சொல்கிறாங்க, நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டு தான், ஆனால் பிளேயராக நீ இருக்கும்போது உன் மேலே பல குறைகள் வரும்போது நான் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு, அப்படி சொன்னால் உனக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது, அப்படி அதனால தான் நான் வந்து சொல்லலை, அப்படி சொன்னனால தான் நேற்று நீ அழுத, அழுதும்போது எனக்கு வந்து அது கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க என்னென்னா சரி பிரச்சனையை வந்து முடிச்சிருவோம், இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம Soundharya. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு மச்சான், எனக்கு வந்து அது அஃபெக்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ பின்னாடி போய் பேசுகிறது தான் மச்சான் பிரச்சனை அப்படிங்கும்போது Soundharya சொல்கிறாங்க, மச்சான் அப்படி சொல்லாத மச்சான், பின்னாடி போய் பேசுகிறது அப்படின்னு, இந்த வீட்டில் வந்து உன்கிட்ட சொன்னால் உனக்கு அஃபெக்ட் ஆகும்னு சொல்லி எல்லாம் வீடே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு என்கிட்ட கூட வந்து கேட்கலாம், உனக்கும் ச அவங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது எதனால சொன்னேன் அப்படிங்கும்போது நான் சொல்லித்தான் மச்சான், இது எப்படி பின்னாடி பேசுறதாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு இதே மாதிரி தான் நீ ரியாக்ஷன் பண்ணுற அப்படின்னு சொல்லி வீடு முழுக்க பேசுனாங்க, நான் பேசுனேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஜாக்லின், நேற்றுக்கு நீங்கள் போட்ட சண்டையில் ரவீந்திரட்ட போய் எதுக்கு பேசுனீங்க? அந்த வீட்டில் வந்து அதிகமாக புரணி பேசுகிறது நீங்கள் தான் பேசுகிறீங்க. தேவையில்லாமல் போய் நேற்றுக்கு அழுதிங்க, ரியாட்ட போய் அழுதிங்க, அப்புறம் வந்து பேட்மேன்ட்ட அழுதிங்க, ரயான்ட்ட அழுதிங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணிவிட்டு பின்னாடி பேசிட்டு நீங்கள் Soundharya பின்னாடி பேசிட்டா உங்கள் அம்மா வந்து சொன்னோடனே உங்கள் அம்மாவும் உங்கள் காதலன்னு வந்து உங்களுக்கு ஆதரவாக சொன்னோன்னே ஆக்சுவலாக அந்த வீட்டில் புரணி பேசுகிறது பின்னாடி பேசுகிறது நீங்கள் தான். ஜம்பிங் ஜாக் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களை பற்றி அடுத்தவங்களை யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு குப்பை மாதிரி தூக்கி போடுறது நீங்கள் தான். எந்த நேரத்தில் உங்கள் நீங்கள் எந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்திருக்கீங்க? Soundharya வந்து திருப்பி புட் டவுன் பண்ணுற மாதிரியே பேசிட்டு உட்காந்துருக்கு. இந்த கான்வர்சேஷன் பார்க்கும்போதே சவுண்டு வந்து இறங்கி போகுது. சரி நம்ம ஃப்ரெண்டாக இருந்துக்கலாம், இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடைசியாக சவுண்டு சொல்லி வச்சு இந்த ஒரு வாரம் தான் மச்சான் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் வந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்குவோம், வெளியே போய் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா சேரலாம், இல்லாட்டினா விட்டுறலாம், ஆளை விட்றா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் முடித்தாங்க. ஏன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து முடிக்க போகிறாங்க, அப்போயும் வந்து நீ பின்னாடி பேசுகிறேன்னு அக்யூசேஷன் வச்சா ஆக்சுவலாக அந்த வீட்டில் பின்னாடி பேசுகிற ஆளே இந்த ஜாக்லின் தான். ஆயிரத்தெட்டு வீடியோ இருக்குது. நேற்றுக்கு அந்த சண்டை காரணமே இதுதான், முகரக்கட்டையை காமிச்சது தான் பிரச்சனை. உனக்கு வரல வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க வந்ததுலேருந்தே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லும்போது பதில் பேசித்தே ஆகணும். அடுத்து இப்போ ஒரு நியூஸ் வருது, ஜாக்லின் தான் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி. அது என்னன்னு பார்த்துட்டும் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.